Set dosa பார்த்துருப்பீங்க, ஊத்தப்பம் பார்த்துருப்பீங்க, நெய் ரோஸ்ட் பார்த்துருப்பீங்க, பொடி தோசை பார்த்துருப்பீங்க, மசால் தோசை பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு காட்டுற தோசை கண்ணாடி தோசை. அது என்னங்க கண்ணாடி தோசைன்னு கேட்குறீங்களா? இந்த பக்கம் இருந்து இந்த தோசை வழியை பார்த்தீங்கன்னா கண்ணாடிக்குள்ளே இருந்து பார்க்குறாப்புல அந்த சைடு தெரியுங்க. அவ்வளோ மெல்லிசான தோசை எங்களுடைய கண்ணாடி தோசை.
கண்ணாடி தோசைக்கு தேவையான பொருட்கள்: தோசை மாவு, நெய், தோசைக்கல், தோசை திருப்பி, அடுப்பு. முதல்ல தோசைக்கல்ல கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி தெளித்து அதை நல்லா நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா தடவிடுங்க.
நடுவில் சென்டரில்.
அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி அந்த நெய்யை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி தடவிடுங்க தோசைக்கல்ல ஃபுல்லாக. இப்போ நம்ம தோசை மாவு ஊற்றணும். தோசை மாவில் நல்லா தண்ணி கலந்துக்கோங்க. ஒரு கரண்டி மாவு ஊற்றி அதை நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. எவ்வளோக்கு எவ்வளவு தோசை மாவு தண்ணியாக இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளவு தோசை நல்லா தின்னாக கண்ணாடி மாதிரி வரை வரும். அதை ஃபுல்லாக நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அந்த எக்ஸ்ட்ரா உள்ள மாவை தனியாக எடுத்து வச்சுருங்க. அதை நம்ம பின்னாடி பண்ணுற கொத்து தோசைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்க, தோசை கல்லில் இருக்குது, ஆனால் உங்கள் கண்ணுக்கு தெரியவே இல்லை. இதுதான் எங்களோட கண்ணாடி தோசை. தேவைக்கேற்ப கொஞ்சம் நெய் ஊற்றிக்கோங்க. இப்போ சுவையான மொறு மொறு கண்ணாடி தோசை ரெடி. பாருங்க, தோசை திருப்பில எவ்வளோ அழகா வருதுன்னு. உங்க கண்ணுக்கே தோசை தெரியல. இப்போ தோசையை நாங்கள் எடுத்து காமிக்கிறோம். இதுதான் எங்களோட கண்ணாடி தோசை. ரொம்ப சுவையானதாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
கண்ணாடி தோசை சொல்லு.
கண்ணாடி தோசை. கண்ணாடி தோசை.
கண்ணாடி தோசை.
கண்.